நன்னாடு தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணா பூமி ஆறாம் பள்ளி கோட்டை அட ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகும் விளையுதுடா, செல்வம் செழிக்குதுடா மலையாள சீமை. அந்த மலையாள நாட்டை ஆட்சி செஞ்ச அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லே. அந்த நாட்டு சாமி அங்கே தொட்டி கட்ட மறுக்குது. அப்ப மலையாளத்து மக்கள் எல்லாம் வேண்டாத சாமி இல்லே, வணங்காத தெய்வம் இல்லே, நம்மள இங்கே அள்ளி கொடுக்கும் இந்த அரசனுக்கு இந்த சாமி தொட்டி கட்டலையே, இந்த சாமிக்கு கண்ணு இருக்கா கண்ணுலையா திட்டி தீக்குதுடா மலையாள நாட்டு மக்க. அப்ப காசி நல்ல மாநகர, அந்த காசி மாநகரத்தில காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்தில அறுபது பிள்ளைகள் பிறக்க இந்த விசைய அறிந்த மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தாரவாத்து குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேட்கும் காலம். அப்ப காசி விஸ்வநாதன் அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தார வாக்க மாட்டேன், இந்த அறுபது பிள்ளையும் நான் மனதார தாரவாக்குறேன், இந்த பிள்ளைய கலங்க விடாத, கதற விடாத, இது தெய்வ புறப்புடா என்று சொல்லி அறுபது பிள்ளையும் தாரவாத்தேன் காசி விஸ்வநாதன். இந்த அறுபது பிள்ளையும் வந்த நேரம் அந்த மலையாளத்து பாமர மக்களுக்கு அங்க சந்தோஷம் பொறுக்கலே. வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குதுடா அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டு மக்க. இந்த அறுபது பிள்ளையும் ஓடி ஓடி விளையாண்டு வளரும் கலை. அங்க முப்போக விளைஞ்ச மலையாள நாடு அங்க பயிரெல்லாம் கருகுது, அங்க விலங்கெல்லாம் சாகுது, மக்களுக்கு சோத்துக்கு வழி இல்லடா.
அப்ப மலையாளத்தரசே பாட்டங்க காலத்திலிருந்து இந்த பஞ்சம் வந்ததில்லை. இந்த பஞ்ச வர காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து பஞ்சத்துக்கான மண்டு குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்சரிஞ்சிரும், கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல இனி நாட்டில கோடாங்கி இல்லையா? அப்ப கோசு கொண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மறைச்சு கட்டி ஒரு மாலு பண்ணி அதிகாலை ஆறு மணிக்கெல்லாம் மலையாள நாட்டில மண்டு குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதன் தார வாத்து கொடுத்த அறுபது பிள்ளையும் இன்னைக்கு.